வணக்கம், திருச்செங்கோடு சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைட்டில் இது வரைக்கும் என்னென்ன வேலை வந்து முடிச்சிருக்கோம், இப்போது என்ன வேலை போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு என்ன முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், போர் இறக்கியாச்சு. போர் இறக்கி தண்ணி நமக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்தந்த குழிக்கு நேராக வந்து தண்ணி நிப்பாட்டியிருக்காங்க. நிப்பாட்டின பிறகு பார்த்திங்கன்னா அந்த மண் வந்து செட்டில் ஆகிருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், அந்த மண் வந்து இறங்கியிருக்கு நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செப்டிக் டேங்க் மார்க் பண்ணியிருப்போம். ஸோ மார்க் பண்ணது கூட லாஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ அந்த செப்டிக் டேங்குமே வந்து பார்த்திங்கன்னா மேலே எழுப்பியாச்சுங்க. ஸோ நமக்கு எந்த அளவுக்கு மேலே எழுப்பியிருக்கோம் அப்படின்னா பேஸ்மெண்ட்டோட ஒரு ரெடி டவுனாக இருக்கிற மாதிரி அந்த கணக்கு வச்சு இறக்கிட்டோம். அதாவது அந்த டேங்க் வந்து நமக்கு ஸ்லாப் போட்டு ஃபினிஷிங் வருது இல்லையா, அதை விட 1.5 அடி கூடுதலாக நமக்கு வந்து பேஸ்மெண்ட் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இங்கே கணக்கு. ஸோ இதே மட்டம்தான் இங்கே வந்து நம்ம சம்பு ஒர்க்கையும் எடுத்து வரணும். இப்போ சம்பு ஒர்க்கு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து செப்டிக் டேங்க் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இங்கே வந்து 4 இன்ச்சு கல் வச்சுட்டு பூசியாச்சு. ஏன்னா ஒரு 3 நாள் நமக்கு காயணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பூசி இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அங்கே பிரிக் ஒர்க் பண்ணாங்க. செப்டிக் டேங்க் ஒர்க் வந்து இப்போ வந்து இது முடிஞ்சிருச்சு. கீழே வந்து ஸ்டார்டர் போட்டிருக்கோம். ஸ்டார்டர் போட்டு அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து சென்ட்ரிங் அடிக்கிறோம். ஸோ இங்கே ஃபுல்லாக வந்து நம்ம பலகை தாங்க யூஸ் பண்ணுறோம். பலகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அடித்து தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நமக்கு வந்து பூச்சி வேலைக்கு நல்ல க்ரிப்பாக இருக்கும். ஸோ அந்த ஒரு இது பர்பஸ்க்காக இது பண்ணுறோம். ரெண்டாவது நம்ம வைப்ரேட்டரும் யூஸ் பண்ணுறோம். அதனால் ஹனிகோம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பக்காவாக நம்ம வந்து தூக்கெல்லாம் பார்த்து தான் இந்த சென்ட்ரிங் அடிச்சிகிட்டு இருக்கோம். இந்த டேங்கில் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கட்டியிருப்போம். 10 mm ராடு தான் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல் அடித்து தான் கோர்த்து கட்டியிருப்போம். இப்போது இந்த ஷார்ட் வால் இருக்கு இல்லையா, அந்த ஷார்ட் வாலில் வரும்போது இப்போ 2 அடிக்கு வந்து எல் வந்திருக்கும். மறுபடியும் இந்த ராடு கன்னியூ ஆகிருக்கும். ஸோ அடுத்து இது கன்னியூ ஆகுது இல்லையா, இதில் வந்து எல் அடித்து இப்படி வருங்க. அது மாதிரி ஒன்று ஒன்று கோர்த்து கோர்த்து தான் நம்ம எடுப்போம். ஏன்னா கார்னர்லாம் கிராக் வரும். ஸோ எல் அடித்து தான் இந்த வால் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்லாம் கட்டணும். ஸோ இப்படி தான் பண்ணணும். நான் வந்து கிட்டேக்கு கூட போய் காமிக்கிறேன். ஸோ எப்படி கட்டியிருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம டேங்குள்ளே இறங்கி பார்க்குறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த வால் ராடு டிஸ்ட்ரிபியூஷன் கட்டியிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லை கோர்த்து கோர்த்து எடுத்து வந்திருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த எள்ளு வந்து ஸோ இந்த சைட்லேருந்து நம்ம வந்து இழுத்து வந்திருப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து இந்த கார்னர் வந்து நல்ல ஸ்ட்ராங் பாயிண்ட்டாக இருக்கும், வீக் பாயிண்ட்டாக இருக்காது. ஸோ இண்டிவிஜுவலாக கொடுத்தீங்கன்னா தான் அது வீக் பாயிண்ட்டாக இருக்கும். அது இண்டிவிஜுவல் அப்படின்னா ஸோ இதுக்கு இதுக்கு செப்பரேட்டாக கொடுத்தீங்கன்னா இதில் நமக்கு ஒரு டைப் ஒன்று இருக்காது. ஸோ இதுக்கு ஒரு டைப் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ நம்ம வந்து இது மாதிரி எல் அடித்து எல்லா கார்னர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எள்ளு இருக்கும். ஸோ அதில் பார்த்திங்கனாலும் அது இந்த எள்ளு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வால் ராடை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்டணுங்க. ஸோ நமக்கு வந்து வால் திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சியர் வால் திக்னஸ் வந்து 5 இன்ச்சு வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கீழே வந்து ஸ்டார்டர் போட்டு அதுக்காக பேஸ் பண்ணி மேலே எடுத்துகிட்டு வரோம்.
ஸோ ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நான், அது வந்து சில்டு கலெக்டர் இது வந்து. ஸோ டஸ்ட்லாம் வந்து அதில் செட்டில் ஆகும், க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த டேங்க் எல்லாம் சென்ட்ரிங் ஒர்க் போயிட்டு இருக்குது. மேக்ஸிமம் இன்றைக்கி முடிஞ்சிடும். ஸோ நாளைக்கு வந்து நம்ம காயின்ட் போடுற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ காயின்ட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டுருவோம். ஃபர்தராக வந்து பார்சலாக மண் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. ஃபில் பண்ணிவிட்டு கூறாட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்டெப்பு வந்து நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம வந்து மண் நிரப்பி கூறாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிரேட் பீம் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸாக இருக்குது. ஏன்னா என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு லூஸ் ஆயில் அதே மாதிரி ஸோ அங்கே ரெண்டு பில்லர் இருக்கு இல்லையா, அந்த இடமே வந்து லூஸ் ஆயில் தான் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து இந்த அளவுக்கு அங்கேயும் குழி இருந்துச்சு. ஸோ மண் தோண்ட தோண்ட நம்ம பெருசாக போச்சு. நம்ம வந்து குழிலேருந்து மேலே வரணும். ஸோ மேலே வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பில்டிங் வந்து மேலே எழுப்பிடணும் நல்லா. அதுக்காக தான் இந்த ஸ்லோ ப்ராசஸாக போயிட்டுருக்கு இந்த டேங்க் வேலையை பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்பீடப் ஆகுங்க. அப்புறம் இந்த செப்டிக் டேங்கு நம்ம வந்து ஒரு ஸ்டேஜ் ஏற்றிட்டோம். அதாவது பேஸ்மெண்ட்லேருந்து 1.5 அடி நமக்கு கீழே வர மாதிரி அதுக்கேற்ற மாதிரி லெவல்லாம் கடத்தி பக்காவாக வந்து குத்துக்கல் போட்டு வச்சுட்டோங்க. இதுக்கப்புறம் மேலே நம்ம காயின் ஸ்லாப் தான் போடணும். ஸோ உள்ளுக்குள்ளே நம்ம பூச்சி வேலை பண்ணணுங்க. பூச்சி வேலை பண்ணிவிட்டு நம்ம வந்து சிமெண்ட் பால் வைக்கணும். இல்லை நமக்கு வந்து ஒரு நாலு ரங்குல வால் வரும். ஸோ அதை வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் சந்து விட்டு வச்சுருக்கோம். ஸோ கோர்த்து நம்ம எடுத்து வர மாதிரி இருக்குங்க. கீழே வந்து ஒரு கேப் இருக்கும். இது வந்து நார்மலாக வந்து ஒரு சிங்கிள் சேம்பர் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து மேலே நமக்கு டாய்லெட்டு வருதுங்க. ஏன்னா ஒரு சைடு தான் நம்ம மேன் ஹோல் கொடுக்கலாம். அந்த ஒரு மேன் ஹோல் வழியாக தான் இந்த ஹோல் டேங்கையும் வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெண்டு மேன் ஹோல் யூஸ் பண்ணோம்னா அழகாக வந்து இதை யூஸ் பண்ணலாம். அதாவது பயோசெப்டிக் டேங்க் கூட யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து சிங்கிள் சேம்பர் மெத்தடில் தான் இது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட மற்ற சைட்லாம் பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க் எப்போதுமே வந்து 3 சேம்பரை தான் பிரிப்போம். ஸோ 3 சேம்பரில் 2 சேம்பர் வந்து நமக்கு ஸ்லெட்ஜுக்கு போயிடும். ஒரு சேம்பர் வந்து வெறும் வாட்டர் மட்டும் வரும். அதுலேருந்து நமக்கு இன்ஃபில்ட்ரேஷன் கலைக்கு போகிற மாதிரி நம்ம வந்து ஆப்ஷன்லாம் கொடுத்து வச்சுருப்போங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே டாய்லெட் வரும். ஸோ அதனால் வந்து சிங்கிள் சேம்பர் மெத்தடில் தான் இங்கே பண்ண போகிறோம். இது வந்து ஃபில்லிங் ஆகிட்டுனா க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அந்த ஒரு பர்பஸ் தான். அதர்வைஸ் இந்த சைட்டில் நமக்கு வந்து இந்த செப்டிக் டேங்க்லேருந்து வர அந்த வேஸ்ட்டு தண்ணியை வந்து சோக் பிட் போட்டு நம்ம கீழே போகிற மாதிரி வச்சுருப்போம். ஃபியூச்சரில் ட்ரைனேஜ் வந்துச்சுன்னா ட்ரைனேஜில் கூட நம்ம விட்டுக்கலாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், இப்போ என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம இங்கே வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, சூப்பர்வைசிங். என்னோட மேற்பார்வையில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக செய்கிறது தான் இதோட ஸ்கோப்பே. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்படுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சைட்டோட அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.